அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 7550014440, 9345044044.
அனைவருக்கும் வணக்கம். சென்னை அசோக் நகர் மற்றும் சைதாப்பேட்டை பள்ளிக்கூடத்தில் பரம்பொருள் அறக்கட்டளை சார்ந்த மகாவிஷ்ணு என்பவர் சொற்பொழிவாற்றிட்டு இருக்காரு. சொற்பொழிவாற்றும் போது அந்த பள்ளிக்கூடத்தில் ஒரு ஆசிரியர் இடைமறித்து, இது என்ன ஆன்மீக சொற்பொழிவா, முற்பிறவி குறித்து நீங்க பேசுறீங்க, மறுபிறவி குறித்து பேசுறீங்க, கர்மா குறித்து பேசுறீங்க அப்படின்னு கேட்கிறாரு. உங்க பேர் என்னன்னு சொல்லி பதிலுக்கு மகாவிஷ்ணு கேட்கிறாரு. அந்த ஆசிரியருக்கும் மகாவிஷ்ணுக்கும் நடந்த அந்த உரையாடல் சமூக வலைதளங்களில் வைரலாக மாறி இன்றைக்கு முதலமைச்சர் கண்டிக்கிற அளவுக்கு போயிருக்கிறது. யார் இந்த மகாவிஷ்ணு, எதற்காக பள்ளிக்கூடத்தில் இவர் பேசினாரு, அந்த ஆசிரியர் இவர் எதற்காக தடுத்தாரு அப்படிங்கிறதான் இந்த காணொலியில் நம்ம தெளிவாக பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
சென்னை அசோக் நகர் அரசு மேல்நிலைப் பள்ளியில மகாவிஷ்ணு என்பவர் வந்து உரையாற்றிட்டு இருக்காரு. ஒரு ஆன்மீக சொற்பொழிவு போல அந்த உரை இருக்கு. அந்த உரையில அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, கடவுள் கருணையானவர்னா எல்லாருக்கும் ஒரே மாதிரி தானே செய்யணும். பணக்காரன் ஏழை, நல்லவன் கெட்டவன், ஒருத்தன் ஹீரோ மாதிரி இருக்கான், ஒருத்தன் ஹீரோ மாதிரி நடிக்கிறான், ஒருத்தவங்க வந்து மாற்றுத்திறனாளியை பிறக்கிறாங்க, கை கால் இல்லாமல் பிறக்கிறாங்க, கண் இல்லாமல் பிறக்கிறாங்க, இப்படி எல்லாரும் பாரபட்சமாக இருக்காங்க. அப்போ நம்ம முற்பிறவியில் செய்கிற பாவங்கள் அடிப்படையில் தான் நம்ம இந்த பிறவியில் பிறக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசுறாரு. உடனடியாக ஆசிரியர் சங்கர் என்பவர் இடைமறிக்கிறார். ஏன் அவர் இடைமறிக்கிறார்னா, அந்த சங்கர் என்கிற ஆசிரியர் ஒரு மாற்றுத்திறனாளி, விழித்திறன் குறைபாடு கொண்டவர். அவர் தமிழாசிரியர். அவர் அதை தடுக்கிறாரு. எப்படி நீங்க சொல்வீங்க, எப்படி கர்மா பத்திலாம் நீங்க பேசுவீங்க, இது என்ன ஸ்பீச் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. உங்க பேருன்னு சொல்லி ரெண்டு பேருக்குமான ஒரு வாக்குவாதமா அது மாறுது. இந்த வீடியோ சமூக வலைதளங்கள வைரலாக மாறுது. யார் எடுத்து இதை பரப்புறாங்க அப்படின்னா திமுகவுடைய IT wing பரப்புறாங்க. இது எப்படி சரியானது? இது வந்து முற்போக்குத்தனமானதா, இது பிற்போக்குத்தனமானது? பள்ளிக்குள்ள இது எப்படி அனுமதிக்க முடியும்? பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் poyyamozhi உடனடியாக தன் பதவியை விட்டு விலக வேண்டும், அமைச்சர் பதவியில் ரிசைன் அன்பில் மகேஷ் poyyamozhi அப்படின்னு போடுறாங்க. பள்ளிக்கல்வித்துறைக்குள்ள ஒரு பள்ளிக்குள்ள அப்ப மகாவிஷ்ணுங்கிற நபர் எப்படி உள்ள போக முடியும்? ஆசிரியருடைய அனுமதி இல்லாம, தலைமை ஆசிரியருடைய அனுமதி இல்லாம, கல்வி அலுவலருடைய அனுமதி இல்லாம, அமைச்சருடைய அனுமதி இல்லாம ஒரு சாதாரண நபர் உள்ள போய் பேச முடியுமா? பள்ளிக்கூடத்தோட கேட்டே தாண்ட முடியாது. ஒட்டுமொத்தமாக ஒரு நூற்றுக்கணக்கான மாணவ மாணவிகளை உட்கார வச்சு ஒருத்தர் பேசணும்னா முழுக்க முழுக்க அங்க இருக்கக்கூடிய ஆசிரியர்கள், தலைமை ஆசிரியர், பள்ளிக்கல்வித்துறை அலுவலர் எல்லாரும் அதற்கான அனுமதியை கொடுத்தா மட்டும்தான் உள்ள போக முடியும். இப்ப பேசின மகாவிஷ்ணு பேசினது சரியா தவறா அப்படிங்கிறத தாண்டி அங்க பேச அனுமதிச்சது முதல்ல யாரு, எப்படி இதை அனுமதிக்கலாம்? இன்னைக்கு சைதாப்பேட்டையுடைய தலைமை ஆசிரியர் சண்முகசுந்தரத்தை பணியிட மாற்றம் பண்ணியாச்சு.
அசோக் நகர் தலைமை ஆசிரியர் தமிழரசி அவர்களை பணியிட மாற்றம் பண்ணியாச்சு. இதை பணியிட மாற்றம் பண்ணிட்டா சரியாயிருமா? நீங்க இந்த துறையில இப்பத்தான் என்னமோ புதிதாக சங்கித்தனம் இருக்கிறது, உள்ள வந்து சங்கிகள் உள்ள போட்டாங்க அப்படின்றாங்க. இதே துறையில பள்ளிக்கல்வித்துறையில சார்பாக தமிழ்நாடு அரசுக்கென்று தமிழ்நாடு அரசு கல்விக் கொள்கையை உருவாக்கும் குழு என்று ஒரு குழு உருவாக்கப்பட்டது. மற்ற மாநிலங்களை விட தமிழ்நாட்டில் ஒரு தனித்த ஒரு கல்விக் கொள்கை இருக்கணும் மாநிலத்துக்குன்னு அப்படின்னு ஒரு குழு உருவாக்குறாங்க. ஓய்வு பெற்ற நீதியரசர் முருகேசன் தலைமையில் ஒரு குழு உருவாக்கப்படுது. அந்த குழுவில் பேராசிரியர் ஜவஹர் நேசன் என்பவர் இருக்காரு. ஜவஹர் நேசன் அந்த குழுல இருந்து வெளியே வராரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த கல்விக் கொள்கை முழுக்க முழுக்க தேசிய கல்விக் கொள்கை, புதிய கல்விக் கொள்கையை அடியொத்து இருக்கிறது. இந்த கல்விக் கொள்கையில சனாதன கூறுகள் இருக்கிறது. இந்த கல்விக் கொள்கை தனியார் மைய கார்பரேட்டுக்கான எல்லா விதமான மாதிரியான கல்விக் கொள்கையாக இந்த கல்விக் கொள்கை இருக்குது. இந்த கல்விக் கொள்கையில ஒருபோதும் தமிழ்நாட்டு மக்களுக்கு எந்த பயனும் இருக்காது. எனக்கு தேவை, நான் விரும்புவது தமிழ்நாடு மக்களுக்கென்று பயன்பெறக்கூடிய ஒரு தனித்த கல்விக் கொள்கை உருவாக்கப்பட வேண்டும். இந்த கல்விக் கொள்கையில நாங்க ஒரு முடிவெடுக்கிறோம், மூத்த IAS அதிகாரி ஒரு முடிவெடுக்கிறாரு, அந்த முடிவை மீறி எங்களால் எதுவும் செய்ய முடியல, அதனால இதுல நான் இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அந்த தமிழ்நாட்டுக்கென்று கல்விக் கொள்கை வகுக்கும் குழு, உருவாக்கும் குழு SAP அதிலிருந்து வெளியே வராரு. அன்றைக்கு ஏன் இந்த திமுகவுடைய இணையதள பாசறை, இணைய கூலிகள் இவங்கெல்லாம் பொங்கலை? இன்றைக்கு பள்ளிக்கூடத்தில் சங்கி புகுந்துட்டாங்க, ஆன்மீக சொற்பொழிவு விட்டாங்க, முற்பிறவி குறித்து பேசிட்டாரு, பாவம் குறித்து பேசிட்டாரு, பாவ மன்னிப்பு குறித்து பேசிட்டாரு, அப்படிலாம் பேசுற நீங்க பள்ளிக்கல்வித்துறையில பள்ளிக்கூடங்கள்ல பள்ளிக்கூட அந்த காலாண்டு விடுமுறை, அரையாண்டு விடுமுறை, முழுவாண்டு விடுமுறை தினங்கள்ல பள்ளிக்கூடத்தை RS உடைய சகா நடத்து, சாகான்னு சொல்றாங்க இல்லையா, RSS camp, RSS முகாம், அது நடத்துவதற்கு பள்ளிக்கல்வித்துறையை அனுமதிக்குது. பள்ளிக்கல்வித்துறை அலுவலர்கள் அனுமதிக்கிறாங்க. எத்தனை ஊர்களில், கோயம்புத்தூர்ல, தருமபுரியில, கிருஷ்ணகிரியில, ஏன் தமிழ்நாடு முழுக்க நான் எடுத்துடலாம். அதனுடைய புகைப்படம்லாம் வெளியே வரல, அதனுடைய வீடியோலாம் வெளியே வரல. அந்த வீடியோவும் புகைப்படமும் வெளியே வர்றதுனால நாங்கள் பொத்திக்கிட்டு இருக்கோம். வீடியோவும் புகைப்படமும் வெளியே வந்தால் நாங்கள் பொங்கு பொங்குன்னு பொங்குவோம். அதாவது பாம இவங்களே வப்பாகலாம், இவங்களே பாம எடுப்பாகலாம். பள்ளிக்கல்வித்துறையே பரம்பொருள் அறக்கட்டளைக்கு மகாவிஷ்ணு பேச அனுமதிக்குமா? அந்த வீடியோவை எடுத்து போட்டு திமுக IT wing எதுக்குமா? திமுக அரசு செய்யுமா? IT wing எதிர்க்குமா? சரி, இன்னைக்கு ரிசைன் அன்பில் மகேஷ் பொய்யாமொழின்னு சொல்லி ஹேஷ்டேக் போடுற நீங்க பள்ளிக்கல்வித்துறையில மகாவிஷ்ணுவை பேச அனுமதித்ததற்கு மகேஷ் poyyamozhi தான் காரணம். மகேஷ் பொய்யாமொழியும் பரம்பொருள் மகாவிஷ்ணுவும் சேர்ந்து போட்டோ எடுத்திருக்காங்க, அதனால ரிசைன் மகேஷ் பொய்யாமொழின்னு ஹேஷ்டேக் போடுற திமுகவுடைய ஐடி விங்கு கள்ளக்குறிச்சியில் 63 சாவுக்கு யார் காரணம்? காவல்துறையினுடைய அலட்சியம் காரணம். அந்த காவல்துறை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிற முதலமைச்சர் ஐயா ஸ்டாலினுடைய தோல்வி. அப்ப ஏன் ரிசைன் MK Stalin போடல?
சுவாமி விவேகானந்தர் சொல்கிறார், தலையை தொடுங்கள். சுவாமி விவேகானந்தர் சொல்கிறார், கையை தொடுங்கள். சுவாமி விவேகானந்தர் சொல்கிறார், காதை தொடுங்கள்.
1967 அண்ணாதுரை அவர்கள் கொண்டு வந்த ஜீவோ, பள்ளிக்கூடங்கள்ல கல்லூரிகள்ல மதம் சார்ந்த சொற்பொழிவுகள், மதம் சார்ந்த நிகழ்ச்சிகள் நடத்தப்படக்கூடாது என்பது அண்ணாதுரை கொண்டு வந்தது. ஒரு செக்குலர் ஸ்டேட்டு, செக்குலர் கண்ட்ரி, எல்லா இன மக்களும் எல்லா மொழி பேசக்கூடிய மக்களும் எல்லா மதம் சார்ந்த மக்களும் வாழக்கூடியது. அதனால ஒரு சார்பு நிலை இருக்கக்கூடாது. அதுவும் குறிப்பிட்ட மதத்தை போற்றக்கூடிய இல்லை குறிப்பிட்ட மதம் குறித்து பேசக்கூடிய நிகழ்ச்சிகள் நடைபெறக்கூடாது என்பது விதி, ரூலு, ஜீவோ. அதை மீறி அங்க அனுமதிச்சவர்கள் மீது தானே கோவப்படணும், அனுமதிச்சவர்கள் தானே கண்டிக்கணும், அனுமதிச்சவர்கள் மீது தானே நடவடிக்கை எடுக்கணும். இப்போ வந்து மாற்றுத்திறனாளிகள் குறித்து அவர் வந்து அதாவது முற்பிறவில செய்த தவறுனால மாற்றுத்திறனாளியாக பிறக்கிறாங்கன்னு சொன்னதன் அடிப்படையில் மாற்றுத்திறனாளிகள் அவங்க மேலே வந்து mahavishnu மேலே புகார் கொடுத்துருக்காங்க. அந்த புகார் மீது தமிழ்நாடு காவல்துறை நடவடிக்கை எடுக்கப்பதா சொல்றாங்க. அது மாற்றுத்திறனாளிகள் வந்து உண்மையிலே அதில் மனம் வருத்தப்பட்டிருக்காங்க. அப்போ மாற்றுத்திறனாளியை பிறக்கிற நான் வந்து ஒரு முற்பிறவில தப்பு செஞ்சேனா, நான் கை கால் இல்லாமல் பிறக்கிற நான் உட்புல தப்பு செஞ்சேனா அப்படின்னு சொல்லி அவங்க கிளைம் பண்றாங்க. ஆனா mahavishnu தரப்புல அவர் முழுமையாக அந்த ஒரு மணி நேரம் காலையில் பேசுறாரு. வந்து முற்பகல் பிறர்க்குன்னா செய்யின் பிற்பகல் தமக்குன்னா தாமே விளையும், ஒவ்வொரு வினைக்கும் அதுக்கு தரமான எதிர்வினை உண்டு, நம்ம தப்பு செஞ்சோம்னா நமக்கு அந்த தப்புக்கான தண்டனை கிடைக்கும், அதைத்தான் பாவ மன்னிப்புன்னு சொல்லி அவர் பேசணும்னு சொல்லி அவர் சொல்றாரு. ஆனா பாவம்னு ஒண்ணு இருக்கு, புண்ணியம்னு ஒண்ணு இருக்கு. முற்பிறவில நம்ம வந்து தப்பு செஞ்சோம்னா பிற்பிறவில இப்படி பிறந்திருப்போம். முற்பிறவின்னு ஒண்ணு இருக்கானே தெரியலையே, அறிவியல் பூர்வமா அது இல்லையே. அறிவியல் பூர்வமாக ஒரு மனிதன் ஒரு பிறவி மட்டும் தான் எடுக்க முடியும். இந்த சனாதனத்துல இந்த ஆரியத்துல தான் 7 பிறவி இருக்கு. நம்ம 7 பிறவிலையும் ஏதாவது பாவம் பண்ணோம்னா 7 பிறவி பிறப்போம், பாவம் பண்ணாம இருந்தா நேராக சொர்க்கத்துக்கு போயிடுவோம் அப்படிலாம் சொல்ல வைக்கப்பட்டிருக்கு. ஆனா அது உண்மையா பொய்யா அப்படின்னு அறிவியல் பூர்வமா கிடையாது. அறிவியல் பூர்வமா ஒரு மனிதன் ஒரு பிறவி மட்டும் தான் எடுக்க முடியும். மனிதன் மட்டும் இல்ல, எல்லாருமே ஒரு பிறவி மட்டும் எடுக்க முடியும். அப்ப இந்த பிறவி குறித்து அவர் பேசிட்டாரு, கர்மா குறித்து பேசிட்டாரு. அப்ப இதெல்லாம் தப்பு அப்படின்னா அவரை பேச அனுமதிச்சவன் அது அதை விட தப்பு தானே.
இப்ப பல பேர் கை இல்லாம பிறக்கிறாங்க, கால் இல்லாம பிறக்கிறாங்க, கண் இல்லாம பிறக்கிறாங்க, வீடு இல்லாம பிறக்கிறாங்க. மறுபிறவியை பத்தி வேற யார் சொல்லி கொடுப்பா?
உண்மையிலே மகேஷ் poyyamozhi இதுல பதறிட்டாப்ல ஆளு. ஏன்னா அவர் கூட சேர்ந்த எடுத்த புகைப்படம் வெளி வந்துருச்சு, அவர் துறை ஆசிரியருடைய கண்டனம் வெளி வந்துருச்சு, பள்ளிக்கூடத்தில் போய் பேசுனது வெளியே வந்துருச்சு, ஒட்டுமொத்தமான Dmk IT wing சேர்ந்து அவரை ஊரை போட்டு அடிக்குது. ஆனால் உண்மையிலே இதில் நான் ஒரு பார்க்குறேன், பள்ளிக்கல்வித்துறையை அமைச்சர் மகேஷ் poyyamozhi தவறளித்திருந்தாலும், அவர் கவனக்குறைவாக இருந்திருந்தாலும், அவரை ஆபாசமாக திமுக காரனை பேசுவது என்பது உண்மையிலே அபத்தமானது, கேவலமானது. சமீபத்தில் திருச்சி கண்காணிப்பாளருடைய சர்ச்சையின் போது கண்காணிப்பாளருடைய மனைவி குறித்து பேசியதாக நிறைய பேர் கைது செய்யப்பட்டாங்க. உண்மையிலே நாம் தமிழர் கட்சி நிச்சயமாக இது போன்ற வேலைகளில் ஈடுபடுவதற்கான எந்த வாய்ப்பும் கிடையாது. ஆனால் சீமான் அவர்கள் இதை கண்டிச்சாங்க, நானும் அதை கண்டிச்சிருந்தேன். ஆனால் அதை நாம் தமிழர் கட்சி தான் கிளைம் பண்றாங்க. இன்னைக்கு மகேஷ் poyyamozhi குறித்து எழுதியவர்கள் யாருன்னு பார்த்தா டிஎம்கேவோட ஐடி விங்.
தனிப்பட்ட முறையில் மகேஷ் poyyamozhi குடும்பத்தை அவருடைய மனைவி பிள்ளைகளை எடுத்து அவ்வளவு கேவலமாக எழுதுறாங்க. அப்ப திருச்சி கண்காணிப்பாளர் குறித்து எழுதுனா அது கண்டிக்கத்தக்கது, மகேஷ் poyyamozhi குறித்து எழுதுனா அது வரவேற்கத்தக்கதா? மகேஷ் poyyamozhi கருத்தின் மீது உடன்பாடு இல்லாமல் இருக்கலாம், அவர் சார்ந்திருக்கிற கட்சியின் மீது உடன்பாடு இருக்கலாம். ஆனா திமுகங்கிற போர்வையில மகேஷ் poyyamozhi குறித்து அவ்வளவு இழிவான கருத்துக்களை பரப்புறாங்க. இதை பார்த்துட்டு அவர் என்ன பண்றாரு? எப்படியா தன்னை தற்காத்துக் கொள்ளணும், சர்வைவல் ஆஃப் the ஃபிட்டஸ்ட்ங்கிற மாதிரி தனக்கு பிரச்சனை வந்திருக்கு, வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக நான் இதை சும்மா விட மாட்டேன், ஏன் கோட்டைக்குள்ள வந்து ஏன் ஆசிரியர் நீ பேசிட்டு இருக்க, உன்னைய நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி பஞ்சாக பேசிட்டு இருக்காரு அவர்.
என் ஏரியாவுக்கு நீ வந்து நீ பேசி போயிருக்க, நீ என்னோட ஆசிரியரை வந்து நீ வந்து அவமானப்படுத்திட்டு போயிருக்கிற. அதனால ஒன்றை நான் அவ்வளோ சீக்கிரம் நான் சும்மா விட மாட்டேன் என்பதை இந்த நேரத்தில் அழுத்தம் திருத்தமாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
இது குறித்து பேசிய அசோக் நகர் தலைமை ஆசிரியர் தமிழரசி என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது நடந்தது ஆன்மீக சொற்பொழிவே கிடையாது, எந்த மதத்துக்கு ஆதரவாகவும் நாங்கள் யாரையும் கூட்டு வரல, முதன்மை கல்வி அலுவலருடைய அனுமதியின் அடிப்படையில் அவருடைய வழிகாட்டுதலின் அடிப்படையில் தான் நாங்கள் இந்த நிகழ்ச்சியை நடத்துகிறோம். மாணவர்களுடைய டிப்ரெஷனை குறைக்கிறதுக்காகவும் அவங்களுக்கு ஒரு ஒழுக்கத்தை சொல்லிக் கொடுக்கணுங்கிறதுக்காகவும் நாங்கள் எவ்வளோதான் சொல்லிக் கொடுத்தாலும் வெளியிருந்து ஒரு ஆள் வந்து சொல்லும்போது அது இன்னும் கொஞ்சம் எனர்ஜியாக இருப்பாங்க. அவங்களுடைய மைண்டை வந்து டிப்ரெஷனை குறைச்சி அவங்களை இன்னும் அடுத்த ஸ்டேஜ் கொண்டு போகணுங்கிறதுக்காக தான் ஒரு நல்ல எண்ணத்தில் தான் நாங்கள் பண்ணோம். இது குறிப்பிட்ட மதத்துக்கான நிகழ்ச்சின்னு சொல்லி ஆசிரியர் தமிழர் சொல்கிறாங்க.
பட் இது வந்து எங்கள் எஸ்எம்சி வந்து இதுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்தாங்க சார். இதில் வந்து மதம்லாம் எதுவுமே இல்லை, இது தவறான கருத்து.
அதே போல தான் சைதாப்பேட்டை பள்ளியிலுடைய ஆசிரியர்களும் பேட்டி கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு நிகழ்வு மட்டும்தான். இப்போ நீங்கள் நம்ம ஒன்று அதில் பார்க்க வேண்டிய மிக முக்கியமானது, இந்த திமுகவுடைய இணைய கூலிப்படை, இந்த இணையதளம்லாம் தங்களை என்னமோ பெரிய முற்போக்குவாதிகள் போலவும் நேரடியான பெரியாருடைய வாரிசுகள் போலவும் இதுக்கு வரைக்கும் தமிழ்நாட்டில் பள்ளிக்கல்வித்துறையில் இது போன்ற நிகழ்ச்சிகள் நடைபெறாத மாதிரியும் இவன் இப்போதான் முத முதல்ல நடந்த மாதிரியும் கட்டமைக்க பார்ப்பது தான் மிகப்பெரிய வேடிக்கை. மோடி வந்தபோது பள்ளி மாணவர்களை எந்த புரோட்டோகால் அடிப்படையில் கோயம்புத்தூர்ல நிற்க வச்சாங்க? அது சங்கித்தனம் கிடையாதா? மோடி இந்தியாவுடைய பிரதமர், சரி, அவர் பள்ளிக்கூடத்துக்கு வராருன்னா பள்ளிக்கூடத்தில் வந்து பார்த்து போகலாம். அவருடைய ரோட் ஷோக்கு, ஒரு பிஜேபியுடைய கட்சி நிகழ்ச்சிக்கு ரோட் ஷோக்கு பள்ளி மாணவர்கள் நிறுத்தப்பட்டாங்க. அது தவறா சரியா? அதே போல சென்னையில் Vidya matric higher secondary school அப்படின்னு ஒரு பள்ளிக்கூடம் சென்னை மேடவாக்கத்தில் இருக்கு. இந்த மேடவாக்கத்துக்குரிய இந்த பள்ளிக்கூடத்தில் இப்போ நேற்று ஆசிரியர் தினத்துக்கு நிகழ்ச்சி நடத்திருக்காங்க. அதுக்கு கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான மாணவர்கள், அந்த ஆசிரியர்கள் எல்லோரும் இருக்கையில் உட்கார்ந்துருக்காங்க. இந்த மாணவர்கள் தட்டில் தாம்பளத்தில் தண்ணீர் வச்சு விளக்கு வச்சு விளக்கு பூஜை நடத்தி அந்த தண்ணியை வந்து ஆசிரியருடைய பாதத்தில் ஊற்றி பாதத்தை கழுவி அந்த தண்ணியை எடுத்துட்டு போறாங்க. இது எவ்வளவு அபத்தமா இருக்கு, எவ்வளவு கேவலமா இருக்கு. ஏன் சோப்பு அவங்களுக்கு தண்ணி ஊற்றி சோப்பு போட்டு குளிப்பாட்ட வேண்டியதானே? ஏன் அந்த ஆசிரியருடைய பாதத்தை எது கழுவணும்? ஆசிரியர் பெருமக்கள் கல்வியை கற்றுக் கொடுக்குறாங்க, மாணவன் படிக்க போறான். எல்லா ஆசிரியர்களும் வந்து ரொம்ப வந்து கடவுளுடைய மறு வடிவம் போலவும், இவங்களால மட்டும்தான் அந்த வாழ்க்கையில எல்லாருமே நடக்க போறது போலவும், இவங்க என்னமோ வந்து இந்த பூமியே புரட்டி போட வந்த பெரிய மகான்கள் போலவும் அவங்க காலை கழுவுறாங்க. ஆசிரியர்களை மதிக்கணும். மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்றாங்க. தெய்வத்துக்கு முன்னாடி குரு தான், இதை மாற்றுக்கிறது இல்லை. ஏனி தோணி அண்ணாவிம்பாங்க. ஆசிரியர்கள் எத்தனையோ நல்ல மாணவர்களை உருவாக்குறாங்க, தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறாங்க, தங்கள் படித்ததை மாணவர்கள் கடத்துறாங்க. அதன் மூலமாக ஒரு பெரிய நல்ல சமூக மாற்றம் உருவாகுது, எந்த மாற்றுக்கிறது இல்லை. ஆனா ஆசிரியருடைய கால கழுவு அப்படின்னு சொல்லி இந்த ஒரு பள்ளிக்கூடம் இல்லை, இது போல பல பள்ளிக்கூடம் இருக்குது. இதை பள்ளிக்கல்வித்துறையும் திமுகவோட ஐடிவிங்கும் கண்டிக்குமா? மாணவர்களுக்கு பள்ளிக்கூடத்துல எந்த அளவுக்கு கல்வி முக்கியமோ, ஒழுக்கம் முக்கியமோ, அறம் முக்கியமோ, நேர்மை கற்றுக் கொடுக்கப்படுதோ அந்த அளவுக்கு பாதுகாப்பு முக்கியம். தமிழ்நாட்டில் 10,000 பள்ளிகள் இடிந்த நிலையில இருக்கு. இப்போ 2 நாளைக்கு ஒரு செய்தி வருது. திடீர்னு பார்த்தா திருவண்ணாமலையில் ஒரு பள்ளிக்கூடம் இடிஞ்சு விழுந்து மாணவர்கள் தலையில கற்கள் விழுது. இன்னொரு பக்கம் செய்யாறுல மாணவருடைய தலையில கற்கள் விழுது. இப்போ திருவண்ணாமலையில் ஒரு அரசு பள்ளிக்கூடத்தில், பெண்கள் படிக்கக்கூடிய பள்ளிக்கூடத்தில் கழிவறையை திறந்தா முழுக்க முழுக்க பாம்பா இருக்கு. ஒரு 20-30 பாம்பு. இதுக்கு வந்து அரசு எப்படி பொறுப்பேற்கும்? அரசு பள்ளிக்கூடம், அரசு பள்ளிக்கூடத்தினுடைய ஒரு கழிவறையில பாதுகாக்க முடியாம பயன்படுத்த முடியாம இருக்குன்னா அது யார் பொறுப்பேற்கணும்? அரசு தானே பொறுப்பேற்கணும். 27,000க்கும் மேற்பட்ட அரசு பள்ளிக்கூடங்கள் இருக்குன்னு சொல்றாங்க. இந்த 27,000க்கும் மேற்பட்ட அரசு பள்ளிக்கூடங்கள்ல 10 விழுக்காடு பள்ளிக்கூடங்கள்ல ஒரு 5, ஒரு 1, ஒரு விழுக்காடு பள்ளிக்கூடத்துல கூட ஒழுங்கான கழிவறைகள் கிடையாது. பள்ளிக்கூடத்துக்கு போற மாணவன் அந்த கழிவறையை பயன்படுத்த முடியாமல் இருக்கு. ஒரு ஆண்னா வந்து அவன் வந்து பையனா வந்து வெளியே போயிடுவான். பெண் பிள்ளைகள் என்ன பண்ணும்? அவ்வளவு மோசமான துர்நாற்றம் வீசக்கூடிய கேவலமான கழிவறைகளை தான் இன்னைக்கும் மாணவிகள் பயன்படுத்துறாங்க. ஒரு மாணவனை கழிவறையை கழுவ விட்ட காணொலி சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் பேசும்போது இந்த மாணவர்களை வைத்து கழிவறையை கழுவ விடுகிற இந்த கேவலத்தை யார் பேசுவது? இன்றைக்கு சென்னை உயர்நீதிமன்றத்துடைய மதுரை கிளை கேட்டிருக்காங்க, பள்ளிக்கூடத்து பக்கத்துல டாஸ்மாக் இருக்குது, அதை எப்போது நீங்கள் மூடுவீர்கள்? பள்ளிக்கூடங்கள், வழிபாட்டு தலங்கள், இதற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மதுபான கடைகள் எப்போது மூடுவீர்கள் என்று ஒரு நீதிமன்றம் அரசை நோக்கி கேள்வி எழுப்புது. இதை யாரும் கண்டிக்கிறது இல்லையே. பள்ளிக்கூடத்து குறித்து பேசக்கூடிய பள்ளிக்கூடத்துல சங்கீத்தனம் பூந்துருச்சு, அது பூந்துருச்சு, இப்பதான் பூந்த மாதிரி கலைஞர் டிவிக்குள்ளேயே சங்கீத்தனம் பூந்துருச்சு, திமுகக்குள்ளேயே சங்கீத்தனம் பூந்துருச்சு. இவங்க இப்பதான் ஐயோ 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 சங்கிகள், ஐயோ மகேஷ் poyyamozhi சங்கி. அப்போ ரகுபதி யாரு? அவரு திராவிட மாடலுக்கே முன்னோடி தான் ராமருங்கிறாரு. அதை இந்த திமுக காரன் எவனும் பேச மாட்டான். ராமர் கோயிலுக்கு நிதி கொடுத்து அனுப்புற ஜங்கி மஸ்தான் குறித்து யாரும் பேச மாட்டாங்க. ராமர் கோயிலுக்கு எதிரான ஆதரவாக பாபர் மசூதிக்கு எதிராக தீர்ப்பு வந்த போதே உங்களால் ஆதரிச்சிட்டாரு. மொத்த கட்சியுமே சங்கியா மாறி நிக்குது. இதுல அன்பில் மகேஷ் poyyamozhi மட்டும் தனி சங்கியா. எப்போதுமே நம்ம ஊர்ல ஒரு இன்சிடென்ட் நடக்கணும், இல்ல ஒரு ஆக்சிடென்ட் நடக்கணும், ஒருத்தர் சாகணும், இல்லைன்னா அவருக்கு ஒரு கோரமான விபத்து நடைபெறணும். அப்படின்னா மட்டும்தான் அதுக்கான தீர்வு, இல்லை அதை பத்தி பேச ஆரம்பிப்பாங்க. ஒரு குழந்தை போர்வெல் குழிக்கில் விழுந்தா மட்டும்தான் போர்வெல் குழிக்கில் விழுந்த குழந்தையை கண்டுபிடிக்கும் எந்திரம் ஏன் இன்னும் கண்டுபிடிக்கப்படவில்லை அப்படின்னு பேசுவானுங்க.
சாக்கடைக்குள்ள ஒருத்தன் முழுங்கி செத்த பிறகுதான் ஏன் இன்னும் மனித மலத்தை மனிதனே அள்ளக்கூடிய முறையை ஒழிக்கக்கூடாதா, அதுக்கு ஒரு எந்திரம் கண்டுபிடிக்க கூடாதா அப்படின்னு பேசுவாங்க. எண்ணூர்லேருந்து எண்ணெய் கழிவு வெளியே வந்து வீடு முழுக்க அப்பட பிறகுதான் இன்னும் எதுக்கு இந்த எண்ணூர் ஃபேக்டரியை வச்சிருக்கீங்க, அது எவ்வளவு சுற்றுச்சூழலுக்கு கேடு விளைவிக்கு தெரியுமா அப்படின்னு கேட்பாங்க. அமோனியா வாயு வந்து எண்ணூர் மக்கள் பாதிக்கப்பட்டு 10-15 பேர் செத்த பிறகுதான் ஏன் இன்னும் இந்த உர தொழிற்சாலையை வச்சிருக்கேன்னு கேட்பாங்க. டால்மியாலேருந்து சிமெண்ட் ஃபேக்டரியிலேருந்து தூசி வந்து 4-5 பேர் இறந்து இல்லை நோய்வாய்ப்பட்ட பிறகுதான் இன்னும் எதுக்கு டால்மியான சிமெண்ட் ஃபேக்டரி வச்சுக்கன்னு கேட்பாங்க. ஸ்டெர்லைட் ஆலை வந்து கசிவு வெளிவந்து நச்சு வெளிவந்து மக்கள் மயங்கி விழுந்த பிறகுதான் ஏன் இந்த ஆலை இருக்குன்னு கேட்பாங்க. அப்போ இங்கே யாராவது சாகணும், யாராவது பாதிக்கப்படணும், ஏதாவது பிரச்சனை வரணும், இஷ்யூ வந்தால் மட்டும்தான் அதை பற்றி பேசுவான். இப்போதாவது இனிமேலாவது பள்ளிக்கல்வித்துறை இது போன்று பள்ளிக்கூடங்களில் எந்த மதம் சார்ந்த, அது குறிப்பிட்ட ஒரு மதம் அல்ல, எந்த மதம் சார்ந்த நிகழ்வும் மாணவர்களுக்கு நடத்தப்படக்கூடாது. அரசு சார்புடைய அரசினுடைய கட்டுப்பாட்டில் இயங்கக்கூடிய பள்ளிக்கூடங்கள்ல மதச்சாயம் இருக்கக்கூடாது, எந்த மதத்தை பற்ற போதனையும் இருக்கக்கூடாது அப்படிங்கிற கட்டாயமான ஒரு சட்டம் வர வேண்டும். அதே போல மாணவர்களை எந்த அரசியல் கட்சி நிகழ்வுகளுக்கும் பங்கேற்க வைக்கக்கூடாது, எந்த அரசியல் கட்சி கூட்டங்களுக்கும் அழைச்சிட்டு போகக்கூடாது. எந்த தலைவர் வந்தானே, எந்த தலைவர் வந்தாலும் அவருடைய நிகழ்ச்சிக்கு மாணவர்களை அழைச்சிட்டு போகக்கூடாது. மாணவர்களை கழிவறையை கழுவ விடுறது, மாணவர்களை அடிப்பது, இது போன்ற நிகழ்வுகளில் இனிமேலாவது பள்ளிக்கூடங்களில் கட்டுப்படுத்தப்படணுங்கிற கடுமையான சட்டம் வந்தால் மட்டும்தான் இனி இது கட்டுப்படுத்தப்படும். கேரளாவில் இது போன்ற நிகழ்வு நடைபெறாது, எனக்கு தெரிஞ்சு கர்நாடகாவில் இது போன்ற நிகழ்வு நடைபெறாது, ஆந்திராவில் கூட இது போன்ற நிகழ்வு நடைபெறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஏன்னா அங்கே ஒரு முதலமைச்சர். ஆனால் தமிழ்நாட்டில் ஒவ்வொரு துறைக்கும் ஒவ்வொரு முதலமைச்சர். ஒரு கண்காணிப்பாளர்னா அங்கே அவர் முதலமைச்சர், ஜெயில சூப்பரண்டு அவர் முதலமைச்சர், ஐபிஎஸ் அதிகாரி அவர் முதலமைச்சர், உளவுத்துறையில் ஒரு முதலமைச்சர், கலெக்டர் ஒரு முதலமைச்சர், இங்கே பல முதலமைச்சர் இருக்காங்க. தடி எடுத்தவெல்லாம் தண்டல்காரன் என்பது போல இங்கே அதிகாரம் அதிகாரிகளுடைய கையில் போயிடுச்சு. அதிகாரிகளுடைய மாநிலமாக தமிழ்நாடு மாறிடுச்சு. அவனவன் துறைக்கு அவரவர் துறைக்கு அவரவர் முடிவெடுத்துக்கலாம், யார் வேணாலும் என்ன வேணாலும் பண்ணிக்க, இதை மட்டும் கொடுத்துரு அப்படின்னா இதுவும் நடக்கும், இதுக்கு மேலேயும் நடக்கும்.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.